கருத்து கேட்பு கூட்டத்தை நேற்று நடத்தியிருக்கிறார். தமிழை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் மும்மொழி கொள்கையை தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தக்கூடாது. அதே போல மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி சீரமைப்பு 2026 ஆரம்பிக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று இந்த கருத்தை சுமார் 95% மேற்பட்ட அரசியல் கட்சிகள், பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய கூட்டணி கட்சிகள் தவிர ஒட்டுமொத்தமாக ஆதரித்து தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் தென் மாநில பாராளுமன்ற உறுப்பினருடைய குழுவை அமைத்து இந்த தொகுதி சீரமைப்புக்கு என்ன நடவடிக்கை மேற்கொண்டு எடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். இது ஒரு நல்ல ஆரம்பம். குறிப்பாக தொகுதி மறுசீரமைப்பு வரும் பொழுது மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் அது தொகுதிகள் பிரிக்கப்பட்டால் மிகப்பெரிய அளவில் தென் மாநிலங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். வட மாநிலங்களில் அதிகப்படியான தொகுதிகள் கிடைக்கும். இதனால் தென் மாநிலங்களுக்கு உள்ள உரிமைகள் பறிக்கப்படும். இதைத்தான் வலியுறுத்தி தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த கூட்டத்தை நடத்தியிருக்கிறார். அதே போல அவருடைய கருத்தை ஆதரித்து கர்நாடக மாநில முதலமைச்சர் மாண்புமிகு சித்தராமையா அவர்களும், அதே போல தெலுங்கானா மாநிலத்தினுடைய அரசியல் கட்சி தலைவர்களும், கேரள மாநில அரசியல் கட்சி தலைவர்களும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். தொகுதி மறுசீரமைப்பு என்று வரும்பொழுது மக்கள் தொகை அடிப்படையில் செய்தால் மிகப்பெரிய பின்னடைவு தென் மாநிலங்களுக்கு ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. மத்தியில் உள்ள மோடி அரசாங்கம் 2026 தொகுதி மறுசீரமைப்பு செய்கின்ற சமயத்தில் மக்கள் தொகையினுடைய அடிப்படை ஆதாரத்தில் அதை செய்யக்கூடாது என்பதை நாம் உணர்த்துகின்ற வகையில் இந்த குழு செயல்படும். தென் மாநில முதலமைச்சர்கள் இதற்கு ஆதரவாக இருக்கிறார்கள். அதே போல புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரையில் புதுச்சேரி மாநிலத்தில் மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துகிறோம் என்று அள்ளி தெளித்த கோலத்தைப் போல கல்வித்துறையிலும் மற்ற துறைகளிலும் இந்தியை திணிக்கின்ற வேலையை இந்த அரசு செய்து வருகிறது. இதை நாங்கள் எதிர்த்தோம். இன்னும் வருங்காலங்களில் நாங்கள் கண்டிப்பாக மும்மொழி கொள்கையை தூக்கி எறிந்துவிட்டு இருமொழி கொள்கையை ஆதரித்து புதுச்சேரி மாநிலத்தில் 2026 எங்கள் ஆட்சி வந்தால் அதை நடைமுறைப்படுத்துவோம். எங்களுக்கு தமிழ் முதன்மொழி, தாய்மொழி, இணைப்பு மொழியானது ஆங்கிலம். ஆனால் வட மாநிலங்களில் தென் மாநில மொழிகள் எந்த காலத்திலும் படிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு வட மாநிலங்களுக்கு சென்றால் தமிழோ மலையாளமோ தெலுங்கோ கன்னடமோ படிக்கிற பள்ளிகள் அங்கே இல்லை. இதிலிருந்து மிக தெள்ள தெளிவாக இந்த மொழியை வைத்து, மொழி பிரச்சனையை முன்வைத்து மும்மொழி கொள்கை என்ற போர்வையில் இந்தியை திணிக்கின்ற வேலையை மோடி அரசாங்கம் செய்து வருகிறது. இதை நாங்கள் முழுமையாக எதிர்ப்போம். இந்த மொழிப்போர் என்பது மிகப்பெரிய போராட்டமாக வெடிக்கும். இப்பொழுது மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கைலாசநாதன் அவர்கள் துறை வாரியாக அதிகாரிகளை அழைத்து கூட்டம் போடுகிறார். நேற்றைய தினம் கூட ஆதிதிராவிட நலத்துறை அதிகாரிகளை அழைத்து பேசி அவர்களிடம் துணைநிலை ஆளுநர் அவர்கள் சிறப்பு கூறு நிதியை 100% செலவு செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார். துணைநிலை ஆளுநருக்கு அதிகாரத்தில், மாநில நிர்வாகத்தினுடைய அதிகாரத்தில் எந்த அளவிற்கு செயல்பட வேண்டும் என்ற ஒரு வரையறையை சென்னை உயர்நீதிமன்ற மேல்முறையீட்டிலே நாங்கள் தாக்கல் செய்த வழக்கிலே தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. துணைநிலை ஆளுநருக்கு தனிப்பட்ட எந்த அதிகாரமும் கிடையாது என்று கூறப்பட்டுள்ளது. இதிலிருந்து மிக தெள்ள தெளிவாக துணைநிலை ஆளுநர் முதலமைச்சருடைய பரிந்துரைகளை, சட்டமன்றத்தினுடைய பரிந்துரைகளை, அமைச்சரவையில் எடுக்கும் பரிந்துரைகளை அவர் பரிசீலனை செய்து ஒப்புதல் அளிக்க வேண்டுமே தவிர நேரடியாக நிர்வாகத்தில் தலையிடக்கூடாது. ஆனால் இப்பொழுது படிப்படியாக நிர்வாகத்தை துணைநிலை ஆளுநர் கையில் எடுத்துக்கொண்டார்.
அவர் அதிகாரிகளுக்கு நேரடியாக உத்தரவிடுகிறார். இதைத்தான் கிரண்பேடி அம்மையார் அவர்கள் துணைநிலை ஆளுநராக இருந்தபொழுது புதுச்சேரி மாநிலத்தில் தொடர்ந்து அவருக்கு நிர்வாகத்தில் நேரடியாக தலையிடுவதற்கு அதிகாரம் இல்லை என்று நான் போராட்டம் நடத்தினேன். தெருவில் இறங்கி போராட்டம் நடத்தினோம். காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சியில் எங்களுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதற்கு பிறகு நீதிமன்றத்தில் உத்தரவு பெற்றோம். ஆனால் அதே முறை இப்பொழுது கிரண்பேடி அம்மையாருடைய நிலையை திரு கைலாசநாதன் அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார். இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு உள்ள உரிமையை பறிப்பதாகும். யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, துணைநிலை ஆளுநர் அவருடைய எல்லைக்குள் செயல்பட வேண்டும். அவர் அதிகாரிகளை அழைத்து பேசுவதற்கு உரிமை உண்டு. முதலமைச்சரையும் அமைச்சர்களையும் அழைத்து பேசுவதற்கு உரிமை உண்டு. ஆனால் தன்னுடைய கருத்துக்களை அவர் சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சருக்கு கடிதமாக எழுதி அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்த வேண்டுமே தவிர நேரடியாக துணைநிலை ஆளுநர் அதிகாரிகளுக்கு உத்தரவிடுவதற்கு அதிகாரம் கிடையாது. ஏனென்றால் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மேல்முறையீட்டிலே எங்களுக்கு அளித்த தீர்ப்பின் அடிப்படையில் நிர்வாகத்தை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுதான் நடத்த வேண்டும். துணைநிலை ஆளுநருக்கு தனிப்பட்ட அதிகாரம் எதுவும் கிடையாது. அமைச்சரவை எடுக்கும் முடிவுக்கு துணைநிலை ஆளுநர் ஒப்புதல் அளிக்க வேண்டும். கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் அதை உள்துறை அமைச்சருக்கு அனுப்ப வேண்டும். இதுதான் விதி. ஆனால் இப்பொழுது நடக்கின்ற போட்டி அரசாங்கம், முதலமைச்சர் ரங்கசாமி அரசாங்கம் நடக்கிறது, துணைநிலை ஆளுநர் ஒரு தனி அரசாங்கத்தை நடத்துகிறார். முதலமைச்சருடைய ஒப்புதல் இல்லாமலேயே, முதலமைச்சருக்கு தெரியாமலேயே துணைநிலை ஆளுநர் அவர்கள் உத்தரவு போடுகிறார். இது ஜனநாயகத்தில் ஏற்கக்கூடியதல்ல. சென்னை உயர்நீதிமன்ற மேல்முறையீட்டு தீர்ப்புக்கு இது எதிரானது. அது மட்டுமல்ல, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, ஜனநாயகத்திற்கு எதிரானது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர்களையும் முதலமைச்சரையும் துணைநிலை ஆளுநர் புறந்தள்ளுகிறார், உதாசீனப்படுத்துகிறார். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய நாற்காலியை காப்பாற்றிக் கொள்வதற்காக முதலமைச்சர் என்ற போர்வையிலே இந்த அமைச்சர்களும் வாய்மூடி மௌனியாக இருந்து ஒரு டம்மி அரசாங்கம் புதுச்சேரி மாநிலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் 3 மாதத்துக்கு ஒரு முறை துறைகளுடைய கூட்டங்களில் பேசும் பொழுதெல்லாம் அதிகாரிகள் ஒத்துழைப்பதில்லை, எங்களுடைய திட்டங்களை அவர்கள் செயல்படுத்துவதில்லை என்று குறை கூறுகிறார். முதலமைச்சர் அவர்கள் நிர்வாகம் நடத்த திறமை இல்லாதவரா? அவர் அதிகாரிகளை குறை சொல்வதற்கு காரணம் என்ன? அதிகாரிகளுடைய பதவி உயர்வாக இருக்கட்டும், அதாவது புதிய புதிய பணியாளர்களை நியமனம் செய்வதாக இருக்கட்டும், அதற்கு தேவையான நிதியை ஒதுக்கி விதிமுறைகளுக்கு உட்பட்டு முதலமைச்சரோ அமைச்சர் பெருமக்களோ கோப்புகளை அனுப்பினால் அதிகாரிகள் கையெழுத்திடுவார்கள். விதிகளை மீறி முதலமைச்சர் எனக்கு ஒப்புதல் அளிக்கவில்லை, அதிகாரிகள் ஒப்புதல் தரவில்லை என்று அதிகாரிகளை குறை கூறி தப்பிக்க நினைக்கிறார். இது ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் உங்களுடைய நிர்வாகத்தை நடத்துகின்ற நீங்கள் அவருடைய தலைமையில் இருக்கிறீர்கள். நீங்கள் அதிகாரிகளை குறை சொல்வது முதலமைச்சர் தன்னையே குறை சொல்வதற்காக அர்த்தம், அமைச்சர்கள் தங்களையே குறை சொல்வதற்காக அர்த்தம். அப்படி என்றால் உங்களுக்கு ஆள திறமை இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. புதுச்சேரி இப்பொழுது ஒரு போராட்ட களமாக மாறியிருக்கிறது. எல்லா துறைகளிலும் பணியாளர்கள் போராட்டம் செய்கிறார்கள். மின்சாரத்துறையில் பதவி உயர்வு கோரி மின்சாரத்துறையை முற்றுகையிடுகிறார்கள் மின்சாரத்துறை பொறுப்பாளர்கள். மருத்துவத்துறையில் காலியான இடங்களை நிரப்ப வேண்டும் என்று மருத்துவத்துறை பணியாளர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள். மருத்துவத்துறையில் வாரிசுதாரர்கள் எங்களுக்கு இடம் காலியாக இருந்தாலும் எங்களுக்கு தகுதி இருந்தும் எங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கவில்லை என்று போராட்டம் நடத்துகிறார்கள். பொதுப்பணித்துறை தொழிலாளிகள் எங்களை பதவி நீக்கம் செய்து விட்டீர்கள், எங்களுக்கு பதவி தர வேண்டும் என்று போராட்டம் நடத்துகிறார்கள். ரொட்டிபால் ஊழியர்கள் முதலமைச்சர் அறிவித்து 2 வருடம் ஆகிறது. அதாவது 10,000 ரூபாயிலிருந்து அவர்களுக்கு மாத சம்பளம் 18,000 உயர்த்தி இப்பொழுது 1.5 வருடம் ஆகிறது. ஆனால் இதுவரை இதை நடைமுறைப்படுத்தவில்லை. அவர்கள் தெருவிலே இறங்கி போராடுகிறார்கள். இப்படி எல்லா துறையிலும், பொதுப்பணித்துறையாக இருந்தாலும் சரி, மின்சாரத்துறையாக இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, சமூக நலத்துறையாக இருந்தாலும் சரி, தொழிலாளிகள் இறங்கி போராடுகிறார்கள். இதை பற்றி முதலமைச்சரோ அமைச்சர்களோ கவலைப்படுவதில்லை. சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து பேசுவதில்லை, அவருடைய குறைகளை கேட்பதில்லை, அதற்கு நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை. எங்கள் ஆட்சி காலத்தில் அந்த தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தினால் அவர்களை அழைத்து பேசி அதற்கு தீர்வு காண்டோம். ஆனால் இப்பொழுது அந்த அரசு ஊழியர்களுடைய தொழிலாளிகளுடைய நியாயமான கோரிக்கைகளை கூட இந்த ஆட்சியாளர்கள் செவி சாய்ப்பதில்லை. இதிலிருந்து இந்த ஆட்சி மக்களை புறக்கணிக்கிற ஆட்சி, அரசு ஊழியர்களை புறக்கணிக்கிற ஆட்சி, மக்களை பற்றி கவலைப்படாத ஆட்சி என்பது தெளிவாக தெரிகிறது. 2021 ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் என்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை சமர்ப்பித்தார். அந்த தேர்தல் அறிக்கையில பல அம்சங்களை குறிப்பிட்டிருந்தார். 2011 2016 வரை பல பொதுத்துறை நிறுவனங்களுக்கு திரு ரங்கசாமி அவர்கள் மூடு விழா நடத்தினார். ரோடியர் மில்லை மூடியது திரு ரங்கசாமி முதலமைச்சராக இருந்த நேரம். சுதேசி மில் அந்த காலத்திலே மூடப்பட்டது. பாரதி மில் மூடப்பட்டது. கூட்டுறவு சர்க்கரை ஆலை மூடப்பட்டது. கூட்டுறவு பஞ்சாலை, திருபுவனை பஞ்சாலை மூடப்பட்டது. கூட்டுறவு நிறுவனங்கள் மூடப்பட்டன. கூட்டுறவு சர்க்கரை ஆலை மூடப்பட்டது. அது மட்டுமல்லாமல் பாப்ஸ்கோ மூடப்பட்டது, பேசிக் மூடப்பட்டது. இந்த தொழிலாளிகள் குறிப்பாக பணிபுரிகின்ற ரேஷன் கடைகள் பணிபுரிகின்ற அந்த ரேஷன் கடைகளும் மூடப்பட்டது. ஆனால் இப்பொழுது முதலமைச்சர் அவர்கள் அவருடைய தேர்தல் அறிக்கையில மூடப்பட்ட அனைத்து பில்களும் திறக்கப்படும். 2021 தேர்தல் அறிக்கை, என்ஆர் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை, அதில் மூடப்பட்ட 3 நூற்பாலைகளும் திறக்கப்படும். அதே போல இந்த கூட்டுறவு நிறுவனங்கள்லாம் திறந்து அந்த தொழிலாளர்களுக்கு பணி அமர்த்தப்படுவார்கள் என்று தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டார். 4 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. இப்பொழுது ஒரு அறிவிப்பு வெளியிடுகிறார். தனியார் பங்களிப்போடு 4 ஆண்டுகள் கழித்து, 4 ஆண்டுகள் தூங்கிவிட்டு இப்பொழுது அறிவிப்பு வெளியிடுகிறார். நாங்கள் ரோடியர் பஞ்சாலை, சுதேசி பஞ்சாலை, பாரதி பஞ்சாலை, திருபுவனை ஸ்பின்னிங் மில், அதே போல இந்த லிங்காரெட்டிப்பாளையம் சர்க்கரை ஆலை, இது போன்ற தொழிற்சாலைகளுக்கு தனியார் பங்களிப்போடு நாங்கள் அதை திறந்து நடத்தப் போகிறோம் என்று இப்பொழுது கூறுகிறார். 4 வருடம் கழித்து கூறுகிறார். இதிலிருந்து இவர்கள் வாக்குறுதியை தவிர வேறொன்றும் கொடுப்பதில்லை. இன்னும் இவருடைய ஆட்சி 6 மாதம் தான் இருக்குது. ஒரு வருஷம் சொல்றாங்க, 6 மாதத்தோடு இவர்கள் கதை முடிந்துடும். இந்த 6 மாதத்தில் உங்களால் திறக்க முடியுமா?
தனியார் பங்களிப்போடு என்று கூறுகிறீர்களே, அதற்கு என்ன ஏதாவது விதிமுறை ஏதாவது வகுத்திருக்கிறீர்களா? அதற்கான திட்டம் ஏதாவது இருக்கிறதா? மேடைகளுக்கு செல்லும் பொழுது முதலமைச்சர் வாக்குறுதிகளை வாரி வழங்குவதோடு சரி, அதை பற்றி கவலைப்படுவதில்லை. நடக்கிறதா இல்லையா என்பதை பற்றி கவலைப்படுவதில்லை. இப்படிப்பட்ட மக்களை ஏமாற்றுகின்ற பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு ஆட்சி நம்முடைய மாநிலத்தில் நடந்து வருகிறது. ஒரு புறம் ஆளுநர் அதிகாரம் செலுத்துகிறார், இன்னொரு புறம் முதலமைச்சர் அமைச்சர்களும் அதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த புதுச்சேரியில் இப்பொழுது கஞ்சா பரவலாக எல்லா பகுதிகளிலும், நகர பகுதி, கிராம பகுதிகளில் அதிகமாக இருந்து வருகிறது. அதாவது சுற்றுலா பயணிகளை குறியிட்டு, மாணவர்களை குறியிட்டு கஞ்சா விற்பனை செய்யப்படுகிறது. காவல்துறைக்கு தெரியாமல், அந்தந்த பகுதியில் உள்ள காவல்துறைக்கு தெரியாமல் இந்த கஞ்சா விநியோகம் நடக்காது. 2014 2021 வரை நான் முதலமைச்சராக இருந்த சமயத்தில் கஞ்சா எங்கிருந்து வருகிறது என்று கண்டுபிடித்து திருவண்ணாமலையிலிருந்து அந்த கஞ்சா கொண்டு வரப்பட்டது. அது ரயில் மூலமாக கொண்டு வரப்பட்டு புதுச்சேரியில் சுற்றுலா பயணிகளுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் கொடுக்கப்பட்டது. அதை நாங்கள் தடுத்து நிறுத்தினோம். அதே போல அது மட்டும் இல்லாமல் இந்த கஞ்சா விநியோகம் இப்போ எங்கே அதிகமாக இருக்குன்னு சொன்னால் வில்லியனூர் பகுதி, இந்த நகர பகுதியில் எல்லா பகுதியிலும் இருக்கு. முதலியார்பேட்டை பகுதியில் இருக்கு, இந்த உழவர்கரை பகுதியில் இருக்கு, லாஸ்பேட்டை பகுதியில் இருக்கு, நகர பகுதி முத்தியால்பேட்டையில் இருக்கு. கல்லூரிகளை குறியிட்டு, கல்லூரி மாணவர்களை குறியிட்டு இந்த கஞ்சா பொட்டலமாக விற்கப்படுகிறது. இதற்கு காவல்துறை உடந்தை. உண்மையிலேயே இந்த ஆட்சியில் இருப்பவர்களுக்கு கஞ்சாவை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த காவல்துறை சரகத்தில் கஞ்சா பிடிபடுகிறதோ அந்த காவல்துறை அதிகாரியை இவர்களால் பதவி நீக்கம் செய்ய முடியுமா?
அப்படி கடுமையான நடவடிக்கை எடுத்தால்தான் புதுச்சேரி மாநிலத்தில் கஞ்சாவை ஒழிக்க முடியும். இது மிகப்பெரிய மாநிலத்துடைய சாபக்கேடு. இளைஞர்கள் எல்லாம் வீணாகிறார்கள், இளம் சமுதாயம் பாதிக்கப்படுகிறது. அதற்கு கடுமையாக ஒரு புறம் இந்த கஞ்சா, இன்னொரு புறம் மது, ரெஸ்டோ பார் திறந்த இடம் போகிற இடம்னா ரெஸ்டோ பாரு. இதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகிறது. கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்பு இது நடைபெறுகிறது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்துகின்ற வேலையை காவல்துறை, குறிப்பாக மேலதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தாலும் கூட அவர்களை வேலை செய்ய விடாமல் முதலமைச்சரும் அந்த உள்துறை பொறுப்பாக இருக்கிற காவல்துறை பொறுப்பாக இருக்கிற அமைச்சரும் அதை தடுத்து நிறுத்துகிறார்கள். ஆகவே நிர்வாகத்தில் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வெறுப்பு இவர்கள் மீது ஏற்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஒரு அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. 1000 கோடி ரூபாய் திட்டம், அதாவது ராஜீவ்காந்தி சிலையில் மேம்பாலம், இந்திரா காந்தி சிலையில் மேம்பாலம் கட்டுவதற்கும், புதுச்சேரி கடலூர் சாலையை விரிவாக்கம் செய்வதற்கும் இரண்டு திட்டங்களுக்கும் 1000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதாக அதற்கான கடிதத்தை மரியாதைக்குரிய மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் கொடுத்த கடிதத்தை நான் பார்த்தேன். அதாவது நாங்கள் ஆட்சியில் இருந்த சமயத்தில் அருமாத்தபுரம் மேம்பாலம் திறக்கின்ற சமயத்தில் மரியாதைக்குரிய நிதின் கட்கரி அவர்கள், அப்பொழுதும் அவர் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், அவரிடம் நான் கோரிக்கை வைத்தேன். எங்களுக்கு சிவாஜி கணேசன் சிலையிலிருந்து ராஜீவ்காந்தி சிலை வரை, ராஜீவ்காந்தி சிலையிலிருந்து இந்திரா காந்தி சிலை வரை எங்களுக்கு மேம்பாலம் கொடுக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்தேன். அந்த கோரிக்கையை சுமார் 6 ஆண்டுகளுக்கு முன்பே அவர் ஏற்றுக்கொண்டு அதற்கான ஒப்புதல் கொடுத்து 400 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. எங்கள் ஆட்சியில் ஒதுக்கப்பட்டது. நாங்கள் ஆட்சிக்கு விட்டு வந்த பிறகு இவர்கள் 4 ஆண்டு காலம் தூங்கிவிட்டு இப்பொழுது அதற்கான வரைபடத்தை அனுப்புகிறார்கள். நாங்கள் அடிக்கல் நாட்டப் போகிறோம் என்று 2 வருடங்களுக்கு முன்பு சொன்னார்கள். காலதாமதம் செய்து யார்? இந்த ஆட்சியில் இருக்கிறவங்க. கடலூர் விரிவாக்கத்துக்கும் நாங்கள் கோப்பு அனுப்பியிருந்தோம். அதனால ஒட்டுமொத்தமாக, அதாவது கடந்த ஆட்சியில் நாங்கள் ஒப்புதல் பெற்ற திட்டத்தை கூட இவர்களால் முறையாக செயல்படுத்தப்பட முடியவில்லை.
இப்போ ஜிப்மரில் வந்து புதிய நிர்வாகம் வந்திருக்கு. ஒரு புகார் வந்து நம்ம புதுச்சேரியில் வந்து உங்களுக்கு தெரியும், அதாவது பெண்கள் பிரசவம் பார்ப்பதற்கு எந்தவித தடையுமின்றி நம்ம ஆட்சியில் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையிலையும் ஜிப்மர் மருத்துவமனையிலையும் கர்ப்பிணி பெண்கள் சேர்க்கப்பட்டு சுகப்பிரசவமாகி சென்றிருக்கிறார்கள். நமக்கு வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய சாதனை என்று சொன்னால் 100க்கு 100 சுகப்பிரசவம் நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் குறிப்பாக நடந்து வருகிறது. இது நம்முடைய மாநிலத்துக்கு பெருமை. ஆனால் இப்பொழுது ஜிப்மர் மருத்துவமனையில் கிராமங்களிலிருந்து, புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த கிராமங்களிலிருந்தும் அதை ஒட்டியுள்ள தமிழக பகுதியிலிருந்தும் கற்பிடு விளையாடுகின்ற வேலை இது தவிர்க்கப்பட வேண்டும். ஜிப்மர் நிர்வாகமானது யார் பாதிக்கப்பட்டு அங்கே வருகிறார்களோ, நோயாளிகளாக இருந்தாலும் சரி, கர்ப்பிணி பெண்கள் பிரசவத்துக்கு வருவதாக இருந்தாலும் சரி, அவர்கள் உடனடியாக அவர்களுக்கு மருத்துவம் பார்க்க வேண்டும். இதனால்தான் இப்படி செய்தால்தான் ஜிப்மர் மருத்துவமனையுடைய தரத்தை உயர்த்த முடியும், அதற்காக மக்களுக்கு சேவை செய்கின்ற நிலையை உருவாக்க முடியும். இது சம்பந்தமாக ஜிப்மர் நிர்வாகத்துடைய தலைவரிடம் நான் பேசி இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கை வைப்பேன். சொல்லுங்க சார், என்ன செய்தி?
ஸ்பீக்கர் டெபாசிட் வாங்க மாட்டாருன்னு நீங்க சொன்னீங்க.
ஆ
தைரியம் இருந்தா நீங்க என் தொகுதியில நீங்க போட்டியிடலாம் அப்படின்னு
ஆ
அவர் வந்து சபாநாயகர் வந்து அவரோட தொகுதியில் உங்களை போட்டியிட, உங்க சொந்த ஊர் இருக்கும்போது பூர்வாம்பூர் இருக்கும்போது நீங்க அங்க வந்து போட்டியிட முடியுமா?
சொல்லியிருக்காரு
ஆ
அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாரு.
ஏற்று போட்டியிட தைரியம் இருக்கான்னு கேட்கிறாரு உங்க சபாநாயகர்.
என்ன கேட்குறாருல அவர் கேட்குறாரு, அதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன். தேர்தல் சமயத்தில் பார்ப்போம்.
காங்கிரஸ்ல நிறைய பிஜேபியோட ஸ்லீப்பர் செல்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
யார் சொன்னது?
மணிசங்கர் பிஜேபி காங்கிரஸோடைய செய்தி தொடர்பாளர் சொல்லியிருக்காரு.
ஆ
காங்கிரஸோடைய செய்தி தொடர்பாளர் டெல்லியில் சொல்லியிருக்காரு. மணிசங்கர் ஐயர், சசி தரூர் இவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் பிஜேபிக்கு ஆதரவாக தான் இருக்கு.
யார் சொல்கிறது?
அவருடைய கருத்து, ராஜீவ்காந்தி வந்து ரெண்டு இதுல ஃபெயில் ஆயிருக்காரு அப்படின்னு அவர் சொன்ன கருத்து, சசி தரூர் சொன்ன கருத்து, இதை பத்தி உங்களுக்கு
ஸ்லீப்பர் செல்னு யார் சொன்னதுன்னு கேட்டேன்.
காங்கிரஸுடைய செய்தி தொடர்பாளர்
அதான் யார், எந்த செய்தி சொல்லப்படுறது?
நான் பேர் சொல்றேன் சார்.
அது பேர் சொன்னால் தான் நான் பதில் சொல்ல முடியும்.
ஏன் சார், இது வந்து காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் கட்சியில் சிலருக்கு சில கருத்துக்கள் இருக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து காங்கிரஸ் கட்சியில் இப்போ முரண்பாடான கருத்துக்கள் கொண்டவங்க இருப்பாங்க. எல்லாரையும் அரவணைச்சு போகணும். ஒரு சிலர் வந்து அவங்க வந்து இப்போ நெருக்கமாக பழகிறதுனால பேசியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது.
6 மாதம் கூட ஆட்சி நீடிக்காதுங்களே சார். இப்போ பிஜேபி ஆட்சி கலைச்சிருவாங்களா?
யாரு
என்ன இருக்காங்க இன்னும் 6 மாதம் கூட நிலைக்காதுன்றீங்களே, எப்படி வாய்ப்பு இருக்கு?
இந்த இன்னும் இருக்கிறது இவங்க 6 மாதம் நிலைக்காதுன்னு நான் சொல்ல. இந்த 6 மாதத்துக்குள்ளே தான் அவங்க எது வேணாலும் செய்ய முடியும். இந்த 6 மாதத்துக்குள்ளே இவர் எப்படி தனியார் பங்களிப்பில் ரோடியம் மில்லு திறப்பார், பாரதி மில்லை திறப்பார், சுதேசி மில்லை திறப்பார், சர்க்கரை ஆலையை திறப்பார், கூட்டுறவு நூற்பாலையை திறப்பார், பேசிக்கை திறப்பார், பேப்ஸ்கோவை திறப்பார், இப்போ பொதுப்பணித்துறை ஊழியர்களுக்கு பணி கொடுப்பார். எப்படி செய்வார் முதலமைச்சர்? ஆனால் என்ன ஒன்று செய்கிறாரு, இந்த பெட்ரோல் பங்கு திறக்கிறாங்க. கான்ஃபர்ட் பெட்ரோல் பங்கு திறந்து துணைநிலை ஆளுநர் மட்டும் இல்லை, ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன் இருக்குது, கொல்லப்புற வழியாக யாரையும் வேலைக்கு வைக்கக்கூடாது. 8 பேரை இப்போ வேலைக்கு வச்சுக்கிறார் கான்ஃபர்டில், எந்த வித விதிமுறையும் இல்லாமல். ரங்கசாமியினுடைய வேலையை கொல்லப்புற வழியாக வேலைக்கு வைக்கிறது தான். அதுக்காக தான் அவர் முதலமைச்சராகிறார். மற்ற எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டார். அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு வேலை கொடுக்க வேண்டியது. அங்கே வந்து போராட்டம் நடக்குது, கான்ஃபர்டில் இருக்கிறவங்க போராட்டம் நடத்துகிறாங்க. ஏற்கனவே நஷ்டத்தில் நடந்துருக்குது. இது வந்து ஒரு பெரிய சாபக்கேடு புதுச்சேரி மாநிலத்துக்கு. உச்சநீதிமன்றம் தீர்ப்பட்டாலும் அதை கவலைப்படுறதில்லை, சென்னை உயர்நீதிமன்ற டைரக்ஷன் கொடுத்தாலும் அதை பற்றி கவலைப்படுறதில்லை. இது வந்து புதுச்சேரியில் எந்த தீர்ப்பையும் மதிக்கிறது கிடையாது. அதாவது உங்களுக்கு விதிமுறைன்றதே ஒன்றும் கிடையாது. தடி எடுத்தவன் தண்டல்காரன்.
சார், இந்த சர்க்குலர் இஷ்யூ பண்ணதுக்கு அப்புறம் தான் 8 பேர் எல்லாமே பெருசா?
அதாவது சர்க்குலர் ஏன் சார் இஷ்யூ பண்ணா? கவர்னர் சர்க்குலர் இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்ன எத்தனையோ சர்க்குலர் இஷ்யூ பண்ணிட்டாங்க இந்த ஆட்சியில். சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் இருக்குது, 2009 இருக்குது. நான் எங்கள் ஆட்சியில் நாங்கள் வைக்கலையா?
சார், இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற காங்கிரஸ் கட்சி இப்போ வந்து சிபிஎஸ்சி திட்டம் வந்து போச்சு. நீங்க ஆட்சிக்கு வந்தா எப்படி இதெல்லாம் மாத்தி மறுபடியும் மாணவர்களுக்கும் பெற்றோருக்கும் குழப்பத்தை ஏற்படுத்தாது?
அதாவது உங்களுக்கு அதுக்கான சூழ்நிலை உருவாக்குவோம். அதாவது இருமொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துறதுக்கான ஒரு திட்டத்தை வகுப்போம். நிபுணர்கள் கூட உட்காந்து பேசுவோம், பேசிட்டு செய்வோம். ஏன் சார் இப்போ இருமொழி கொள்கையில் படிச்சுட்டு எவ்வளோ என்ஜினியர் இருக்காங்க, எவ்வளோ மருத்துவர்கள் இருக்காங்க நாட்டில்? வந்து நம்ம தென்னாட்டில் படித்தவங்க தான் இன்றைக்கி பெரிய விஞ்ஞானிகளாகிறாங்க இல்லையா? மும்மொழி கொள்கை படித்தவங்களாம் என்ன கீழ்ச்சிட்டாங்க வடநாட்டில்?
சார், ஆனால் புதுச்சேரியில் சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை வந்து விரிவுபடுத்தினதே உங்களுடைய ஆட்சியில் தானே சார்?
கிடையாது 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 கிடையாது.
அரசு பள்ளிகளில்.
நான் சொல்றேன் கேளுங்க. 2021 வரைக்கும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லி நான் கடிதம் எழுதினேன். அது மட்டும் இல்லை, எங்களுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய கமலக்கண்ணன் டெல்லியில கல்வி அமைச்சர் மாநாட்டில் அதை பதிவு செய்திருக்காரு. எங்களது இருமொழி கொள்கை தான், உங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி அவர் வந்து சொல்லிட்டு வந்திருக்காரு. சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றணும். எங்க ஆட்சியில் மும்மொழி கொள்கை கொண்டே வரல.
இல்லை, சிபிஎஸ்சி பாடத்திட்டம் வந்தாலே மும்மொழி கொள்கையை வந்து மறைமுகமா இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான மாடல் தானே அவங்களுக்கு.
அது இந்த ஆட்சியில் தான் சார் மும்மொழி கொள்கை கொண்டாந்தாங்க. சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை நாங்கள் இருக்கும்போது போட கொண்டு வரவே இல்லையா?
இல்ல
எங்கள் ஆட்சியில் கொண்டுவே வரல. அது தடுத்து நிறுத்தணும். நாங்கள் தமிழ்நாடு பாடத்திட்டம் தான் நம்ம புதுச்சேரி மாநிலத்தில் நிறைவேற்றணும்.
இல்ல அரசு பள்ளிகள்ல வந்து 1வதுல இருந்து 5வது வரைக்கும் சிபிஎஸ்சி பாடத்திட்டம் வந்து தங்களுடைய ஆட்சியில தான் வந்தது.
கிடையாது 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 கிடையாது. நல்லா நீங்கள் பாருங்க, நான் 21 வரையும் கிடையாது. 22க்கு பிறகுதான் அவங்க ஆரம்பிச்சாங்க.
அவங்க அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க, 6ல இருந்து 12 வரலும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க.
இல்லை சார், அதாவது உங்களுக்கு ஆங்கிலத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்தோம். இந்திய நாங்கள் கொண்டாடல, இவங்க இந்திய கொண்டாடுறாங்க. நன்றி சார்.
ஆமா.